வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. தனி வட்டியில் ரெண்டாவது கிளாஸ் வந்தாச்சு. இந்த கிளாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளாஸுங்க. ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா, தனி வட்டியில் மடங்கை பேஸ் பண்ணி 2018 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி 17-18 குரூப் 2லையும் 2023 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க இந்த ஒரு கேள்வியை. அப்படியே அடுத்த கேள்வி போய் பார்க்கலான்னு பார்த்தா 2019 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க, ரெண்டாவது குரூப் 4ஆ. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்க பாருங்க, 12/8/2024 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ஒரு லேட்டஸ்ட் கொஸ்டின், சூப்பரு. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்களேன், 7th new புக்கில் இருக்குது. இந்த சம்மே 2023லேயே ஒரு 3 எக்ஸாமில் கேட்டு முடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா 2016 குரூப் 4லையும் கேட்டிருக்காங்க. அப்போ இது மூணாவது குரூப் 4 கொஸ்டின். அடடா. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தா 2017 குரூப் 1. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, 26/10/2024 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் 10ஆம் மாதங்க போன வருஷம். அது மட்டும் இல்லாமல் 2014 குரூப் 1 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. கடைசியாக 2024 குரூப் 2 எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. அப்போ நல்லா பார்த்தா குரூப் 4, குரூப் 2, குரூப் 1ன்னு வளைச்சி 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 இந்த சம் கேட்டிருக்காங்க. இந்த மடங்குல மொத்தம் 3 விதமான கேள்விகள் கேட்குறாங்க. அதில் ஒரு டைப் மட்டும் இதில் பார்த்துருவோம் இந்த வீடியோவில், சரிங்களா? ஒரு 5 கணக்கு நான் நடத்திடுறேன், 2 கணக்கு நீங்கள் ஹோம்ஒர்க்காக போட்டுருங்க, சரிங்களா? இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன், மறக்காமல் டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்போ தான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல்ல நான் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்குறாங்க பாருங்களேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சிம்பிளான ஷார்ட்கட்டில் பார்த்துருவோம், ரைட்டா? 442வது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட அசலானது ஆண்டுக்கு 8% வட்டி விகிதத்தில் 3 மடங்கு ஆவதற்கு பிடிக்கும் காலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குங்க, சரி. இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேங்க்ல தனி வட்டி கொடுக்குறாங்க, அங்கே எடுத்து போய் போடுறீங்க. ஒரு வருஷத்துக்கு 8% அந்த பேங்க்ல கொடுக்குறாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்த அமௌண்ட்டு 3 மடங்கு ஆகணும். அதாவது ஒரு 1000 ரூபாய் கொடுத்தா 3000 ரூபாவா வரணும். அந்த மாதிரி ஆகணும், 3 மடங்கு ஆகணும் அப்படின்னா எத்தனை வருஷம் ஆகும் அப்படின்னு அந்த பேங்க்ல கேட்குறாங்க. இப்போ நீங்கள் சொல்ல போகிறீங்க, சரிங்களா? புரியுதுங்களா? புரியுது. முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, இந்த மடங்குல பொறுத்த வரைக்கும் நமக்கு அசல் தேவையே இல்லை. ஏன்னா இதில் கேட்குற கேள்வி பர்சன்டேஜ் கொடுத்தா ஆண்டு கேட்பாங்க, ஒருவேளை ஆண்டு கொடுத்தா பர்சன்டேஜ் கேட்பாங்க. அப்போ ஆண்டும் பர்சன்டேஜும் மட்டும்தான் இம்பார்ட்டனே தவிர, ஒருவேளை இந்த இடத்துல 10,000 ரூபாய் 1000 ரூபான்னு அமௌண்ட்டு கொடுத்தா கூட கன்சிடர் பண்ண தேவையில்லை. இது முக்கியமான பாயிண்ட், ஓகேங்களா? ஓகே, புரிஞ்சிருச்சா? கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ரைட்டு. இப்போ என்னன்னா அது பாருங்களேன், இந்த மாதிரி தனி வட்டியில் மடங்குன்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்க. இது ஒரு ஃபார்மேட்டாக எழுதணும் இல்லையா? மடங்க எக்ஸ்ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ மடங்குல ஒன்றை கழிக்கணும். இது கான்ஸ்டண்ட்டாக மடங்குனாவே ஒன்று கழிச்சுக்கணும், சரிங்களா? அப்போ எக்ஸில் ஒன்றை கழிச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 100ஆல் பெருக்கணும். அதாவது மடங்குல ஒன்று கழித்து 100ஆல் பெருக்கி அதுக்கு அடுத்ததாக கண்டிப்பாக கொஷினில் ஆண்டோ அல்லது பர்சன்டேஜோ கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒன்று தான் கொடுப்பாங்க. ஆண்டு கொடுத்துருந்தா ஆண்டை போட்டுருங்க. அப்படி இல்லைப்பா பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்கன்னா பர்சன்டேஜை கீழே போட்டுருங்க. நல்லா கவனிங்களேன். இப்போ இந்த கொஸ்டினில் கூட பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த இடத்துல நீங்கள் 8ன்னு கீழே போட்டுக்கணும். சரியா? புரியுதுங்களா? அவ்வளோதான். இதான் ஃபார்மேட்டை அழகாக நோட் பண்ணி வச்சுங்க. மடங்குல ஒன்று கழித்து 100ஆல் பெருக்கி இதில் வந்து ஆண்டு கொடுத்துருந்தாலும் ஆண்டை கீழே போட்டுங்க. இல்லை பர்சன்டேஜ் கொடுத்துருந்தாங்கன்னா பர்சன்டேஜை கீழே போட்டு சுருக்கணும் ஆன்சர். அவ்வளோதான். ஷார்ட்கட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ போடலாமா? வாங்க. மடங்கு வந்து 3 மடங்குன்னு சொல்லிட்டாங்க. அப்போ எக்ஸோட வேல்யூ 3. அதாவது மடங்குல ஒன்று கழிக்கணும். 3ல் ஒன்றை கழிச்சு போட்டு 100ஆல் பெருக்கணும். சரி, அதுக்கப்புறம் கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க? ஆண்டோ பர்சன்டேஜோ ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா? பர்சன்டேஜ் 8 இருக்குது. அந்த 8 இங்கே போட்டுருங்க. அவ்வளோதாங்க. சுருக்குனா ஆன்சர். இந்த 3ல் 1 போச்சுன்னா 2ன்னு வரும். ரெண்டா கூட 100 பெருக்குன்னா 200ன்னு வரும். ஒரு ஸ்டெப்பு புரியத்துக்காக எழுதிக்கிறேன். 200 வகுத்தல் 8 சுருக்கலாமா? 8ல் பாதி 4, 200ல் பாதி 100. அதுக்கு அடுத்தது 4ல் பாதி 2, 100ல் பாதி 50. மறுபடியும் 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. முழுசாக முடிஞ்சு போச்சு. 25 ஆன்சர். 25 ஆண்டுகள். இதுதான் போய் பார்த்தா பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க மெத்தேடு. ரொம்ப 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 ஈஸி. தெளிவாக புரியுதுங்களா? என்ன சொல்கிறேன்னு புரியுதுங்களா? கொஞ்சம் புரியல சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வி பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்க போகுது. 2019 குரூப் 4 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஒரு தொகையானது தனி வட்டி முறையே 10 வருடத்தில் இரட்டிப்பு ஆக வட்டி விகிதம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட்டை ஒரு 10 வருஷத்துக்கு உங்கள் பேங்க்கில் போடுறேன். 10 வருஷத்துக்கு அப்புறம் அந்த அமௌண்ட்டை நான் வாங்குறேன். அதாவது நான் ஒரு 1000 ரூபாய் உங்கள் பேங்க்கில் போடுறேன்னா 10 வருஷத்துக்கு அப்புறம் நான் வந்து வாங்கினா எனக்கு 2 மடங்காக வேணும். இரட்டிப்புனா 2 மடங்கு, சரியா? அதாவது 2000 ரூபாவா வரணும். அப்படின்னா நீங்கள் எவ்வளோ பர்சன்டேஜ் போடுவீங்க அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ போன கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் கொடுத்து ஆண்டு கேட்டாங்க. இந்த கொஷினில் பார்த்தா ஆண்டை கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்குறாங்க. அவ்வளோதான். ஓகேவா? ரைட்டு. இப்போது இது தனி வட்டியில் மடங்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ நான் என்ன பண்ணும்? மடங்குல ஒன்று கழிச்சுக்கணும். எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன் மடங்க. உங்களுக்கு எக்ஸ் ஞாபகம்னா உங்கள் இனிஷியல் கூட வச்சுங்க, பிரச்சனை இல்லை. ஸோ மடங்கில் ஒன்று கழித்து 100ஆல் பெருக்கி அதுக்கப்புறம் கீழே ஆண்டோ பர்சன்டேஜோ ஏதாவது ஒன்று கொடுப்பாங்க, அதை கீழே போட்டுக்கணும். 10 ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, 10 கீழே போட்டுக்கிட்டேன். இப்போ மடங்கு எவ்வளோப்பா? ரெட்டிப்புன்றாங்க 2.
2ல் 1 போனால் 1, ஒன்றா கூட 100 பேருக்குன்னா 100 தான் வரும். டிவைட் பை 10 சுருக்குனா ஆன்சர். இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல், மீதி 10 இருக்குது. 10% ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. ஆட கடவுளே, இதெல்லாம் ஒரு கொஷின் அந்த காலத்தில் குரூப் 4ல் ரெகுலராக கேட்டிருக்காங்க, இப்பவும் கேட்டுட்டு தான் இருக்காங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஈஸி தானே, செம ஈஸிப்பா. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்தது 444வது கேள்வி. ஒரு குறிப்பிட்ட தொகை ஆண்டிற்கு எந்த வட்டி விகிதத்தில் இருந்தால் அத்தொகை 16 ஆண்டுகளில் 2 மடங்காகும் அப்படின்னு 12/8/2024 டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. 8ஆம் மாதம் கொஷின்ங்க. அதாவது உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, இங்கே பாருங்க, மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மேபி இந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பதிலாக 10,000 ஆண்டுக்கு அப்படின்னு கூட அமௌண்ட்டை மென்ஷன் பண்ணுவாங்க. அப்படியே நீங்கள் ஆண்டை மென்ஷன் பண்ணாலும் அதை நீங்கள் பெருசாக கேர் பண்ணிக்க தேவையில்லை, சரிங்களா? ஸோ அதாவது அசல் இந்த கணக்குக்கு முக்கியம் கிடையாது, அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? ஓகே, அப்போ இது எப்படி போடலாம்? இங்கே பாருங்கள், என்கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்குது, 16 வருஷத்துக்கு உங்கள் பேங்க்கில் போடுறேன், எனக்கு வந்து அந்த அமௌண்ட்டு 2 மடங்காக வரணும் அப்படின்னா நீங்கள் எத்தனை பர்சன்டேஜ் போடுவீங்க? அதான் கேள்வி. கரெக்டா? கரெக்டு. மடங்கு கொடுத்துட்டாவே மடங்குல ஒன்றை கழித்து 100ஆல் பெருக்கி ஆண்டு கொடுத்துருக்காங்க, 16 வகுத்துடணும், அவ்வளோதானே ஷார்ட்கட்டு. அப்போ போடுங்க பார்க்கலாம். அங்கே பாருங்க, 2ல் 1 கழிச்சு, ஏன்னா 2 மடங்குன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, 2ல் 1 கழிச்சு 100ஆல் பெருக்கணும். அதுக்கப்புறம் ஆண்டு 16ன்னு கொடுத்துருக்காங்க, அது கீழே போட்டுருங்க. சப்போஸ் பர்சன்டேஜாக இருந்தால் பர்சன்டேஜ் கீழே போட்டுங்க. ரெண்டுமேலாம் கொடுக்க மாட்டாங்க, ஆண்டும் பர்சன்டேஜ்லாம் கொடுக்க மாட்டாங்க, சரியா? ரைட்டுப்பா. அப்போ 2ல் 1 போனால் 1ங்க, ஒன்றா கூட 100 பேருக்குன்னா 100ங்க, 100ல் இங்கே எழுதிக்கிற தனியாக 100 டிவைட் பை 16 வகுத்தா ஆன்சர். இப்போ நமக்கு பெரிய நம்பர்லாம் வகுக்க தெரிலன்னு வச்சுங்க, பாதி பாதியாக மாற்றிங்க. 16ல் பாதி 8, 100ல் பாதி 50, அதுக்கப்புறம் 8ல் பாதி 4, 50ல் பாதி 25. அடடா, இதுக்கு மேலே சுருக்க முடியாதுல்ல. அப்போ 25 வகுத்தல் 4 கரெக்டா? இது அப்படியே போய் 25 வகுத்தல் 4 இருந்தால் டிக் பண்ணுறங்க. ஆனால் இவங்க இன்னும் கொஞ்சம் சுருக்கியிருக்காங்க, கலப்பினமாக மாற்றிருக்காங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இது பாருங்களேன், நாலாவது எப்படி தெரியுமா? ஒரு நாள் 4, 2 8, 3 12, 4 16, 5 20, 6 4 24.
ஸோ 6 4 24, 6 4 24, கரெக்டா? கரெக்டு. ஸோ அப்போ 25ல் 24 போயிடுச்சு, மீதி ஒன்றே ஒன்று இருக்குது. அந்த 1 இப்படி வச்சுக்கிறேன். இப்போ இந்த 1 நாலாம் வாய்ப்பாட்டில் வருமானா வராது. அதனால் வராதுன்றதால அந்த இடத்துல அந்த 1க்கு கீழே மட்டும் 4 போடுறேன், அவ்வளோதாங்க. ஓகேவா? மேபி வரும்னா ஓகே, வராதுன்னா 1 வகுத்தல் 4ன்னு போட்டுடலாம். அப்போ 6 1 வகுத்தல் 4%. ஆறே காலா? ஆமாம் ஆமாம். அடாடாடா, இதோ பாருங்களேன், ஆப்ஷன் டியில் பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. ஈஸி ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. ஓகேவா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? இப்போ இன்னும் கொஞ்சம் கொஷின் பார்ப்போம். இதை பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம 7th new புக்கில் கேட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல அசல் இருங்க, நான் படிச்சுட்டு சொல்கிறேன், முன்னாடி சொல்கிறத விட. 445வது கேள்வி, ஒரு அசலானது 4 ஆண்டுகளில் 2 மடங்காகிறது எனில் வட்டி விகிதத்தை காண்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகே, பிராக்கெட்ல அசல் P is equal to 100 என வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது என்னப்பா அசல்லாம் கொடுத்துருக்காங்களேன்னு குழப்பிக்க வேணாம். முதல்ல நம்ம கொஷினை படிப்போம். அதாவது கொஷினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு அசல் வந்து 4 ஆண்டில் 2 மடங்கு ஆகுதான் அப்படின்னா வட்டி விகிதம் என்ன? அவ்வளோதான். இத்தோட நம்ம கொஷின் முடிஞ்சிருச்சு. மடங்குல கேட்டிருக்காங்க. நீங்கள் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, புத்தகத்தில் இருக்கிற மெத்தேடுக்கு அசலை 100ன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் உங்களுக்கு கணக்கு ஸ்டார்டிங்லேருந்தே சொல்கிறேன், இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் அசல் நமக்கு தேவையில்லை, கொடுத்துருந்தாவே தேவையில்லைன்னு சொல்லியிருக்கேன். கரெக்டா? இது பாருங்களேன், இன்னொரு கணக்கு கூட நான் அதுக்கு முன்னாடி இன்னொரு கணக்கு காமிக்கிறேன். அங்கே பாருங்க, 2024 குரூப் 2ல கூட அசல் ரூபாய் 2000ன்னு சொல்லியிருப்பாங்க. பட் நம்ம இந்த என்னது மடங்கை பொறுத்த வரைக்கும் அசலுக்கு வேலை கிடையாது. கொடுத்துருந்தா கூட அதை கன்சிடர் பண்ணக்கூடாது. சரியா? மேபி நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாமில் கேட்டிருந்தா கூட அதை நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. சரிங்களா? அப்போது எனக்கு இந்த அசல் 100 ரூபாய் வைத்து கொள்ள வேண்டும் சொன்னது தேவையில்லை. எனக்கு என்ன தேவைன்னா, ஒரு அமௌண்ட் இருக்கு, 4 வருஷத்தில் 2 மடங்கு ஆகணும் அப்படின்னா வட்டி விகிதம் என்ன, இவ்வளோ தான். இத்தோடு நிறுத்திங்க. அப்போ என்னன்னா மடங்கில் ஒன்று கழிச்சுக்கணும். மடங்கு 2ன்னு சொல்லியிருக்காங்க, அதில் ஒன்று கழித்து 100ஆல் பெருக்கணும். கரெக்டாக? அதுக்கப்புறம் ஆண்டு கொடுத்துருக்காங்க 4, அது கீழே போட்டுக்கணும். ஆண்டு கொடுத்துட்டு பர்சன்டேஜ் கேட்பாங்க, இவ்வளோதான். சரியா? ஸோ 4 கீழே போட்டேன், இவ்வளோதான் சுருகுன ஆன்சர். ஓகேவா? இதில் வந்து நமக்கு அந்த அசல் 100ன்றது தேவையே இல்லை. 2ல் 1 கழிச்சா 1 வரும். 1 கூட 100 பேருக்குன்னா 100 தான் வரும். அப்போ 100 டிவைட் பை 4ன்னு வருமா? இப்போ இதை அடிக்கலாமா? 4ல் பாதி 2, 100ல் பாதி 50, 2ல் பாதி 1, 50ல் பாதி 25. அவ்வளோதான், 25% ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. தெளிவாயிடுச்சா? அடடா, ஈஸியாக தான் இருக்குது, ஈஸி தான். சரிங்களா? அடுத்தது அடுத்தது 446வது கேள்வி. ஒரு அசலானது 2 ஆண்டுகளில் 9/4 மடங்கு ஆகும் எனில் வட்டி விகிதம் எவ்வளவு? இது வந்து ஓல்டு புக்லேயே இருக்குதுங்க. ஓல்டு புக் கொஷின் தான். 2016 குரூப் 4லையும் கேட்டிருந்தாங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னு கேட்டால், ஒரு அசல் நம்ம கிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கு, 2 வருஷத்துல 9/4 மடங்கு ஆகுதான். இதுக்கு முன்னால 2 மடங்கு, 4 மடங்கு, 3 மடங்குன்னு சொன்னாங்க. இப்போ பின்னத்தில் கொடுத்துருக்காங்க, இருந்தாலும் இது மடங்கு தானே, ரைட்டு. எனில் அதன் வட்டி விகிதம் எவ்வளோ அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன், மடங்குல ஒன்று கழிச்சுக்கணும். அது என்ன நம்பர்னா இருக்கட்டும். 9/4ன்னு இருக்கா, அப்போ 9/4ல் ஒன்றை கழிச்சு 100ஆல் பெருக்கணும். கரெக்டாக மடங்குல ஒன்று கழிச்சு 100ஆல் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் ஆண்டோ பர்சன்டேஜோ கொடுத்துருப்பாங்க, அதை வகுத்துக்கணும். 2 ஆண்டுன்னு கொடுத்துருக்காங்க, 2 வகுத்தாச்சு, அவ்வளோதாங்க. இதை சுருக்குனா ஆன்சர். என்ன இதில் எத்தனை வெறும் 9 4 3ன்னு இருந்தால் டக்குன்னு கழிச்சிருவோம். பட் இது ஒரு பின்னத்தில் இருக்கிறதால இதை மட்டும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டால் தனியாக போடலாம். எப்படின்னா 9/4 இதை மட்டும் நான் தனியாக எழுதிக்கிறேன் புரியத்துக்காக, -1. அதாவது இந்த 9/4ல் 1 கழிக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி. ஓகேவா? கீழே இருக்கிற 4 மேலே இருக்கிற 9ஆ கூட கழிச்சிருங்க டைரெக்டாக. நீங்கள் 1 இந்த 1 அப்படிலாம் கழிக்க தேவையில்லை. கீழே என்ன நம்பர் இருக்கோ அது மேலே இருக்கிற நம்பரோட கழிச்சிருங்க. 9ல் 4 போச்சுன்னா 5ன்னு வரும். அப்படியே 5 எழுதிங்க. கீழே அந்த 4 அப்படியே இருக்கட்டும், அவ்வளோதாங்க. நீங்கள் வேணால் கழிச்சு பாருங்கள். 9/4ல் 1 கழிக்கணும்னா இது இங்கே அப்படியே இங்கே பெருக்கணும் வகுக்கணும்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட்டு கீழே இருக்கிற 4 மேலே இருக்கிற 9ஆவோட கழிச்சு கீழே இருக்கிற 4 அப்படியே இருக்கட்டும். அப்போது 5 வகுத்தல் 4ன்னு வரும். சரியா? ரைட்டா? புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போ பாருங்கள், நான் அந்த ஸ்டெப்புக்கு வரேன். 5/4 இன்ட்டு 100. இங்கே ஆல்ரெடி நமக்கு கீழே என்ன இருக்குது? 2. அந்த 2 இப்படியே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே இது பாருங்களேன், இதை அப்படியே இப்படி ஒரு கோடு போட்டு 2ன்னு போட்டுக்கலாம். சரிங்களா? ஈஸி. கீழே இருக்கிற 4 இங்கே 2 இருக்குது, அவ்வளோதான். இதை சுருக்குனா ஆன்சர். சுருக்கலாமா? இங்கே பாருங்க, இப்படி அடிக்கலாம். இதில் பாதி 2, இதில் பாதி 50, மறுபடியும் இதில் பாதி 1, இதில் பாதி 25ன்னு வந்துடும். சரியா? அப்போ நமக்கு வந்து இங்கே ஒரு 5, இங்கே ஒரு 25, கீழே 2 இருக்குது. 5 25 என்ன? 4 25 100, 5 25 125. அப்போ 125 வகுத்தல் 2 100, அவ்வளோதாங்க. இதான் ஆன்சர். 125 2 இருக்குதான்னு கேட்டால் இல்லை, இன்னும் சுருக்கியிருக்காங்க. வாங்க அப்படியே சுருக்கிடுவோம். 125 125 வகுத்தல் 2, அதாவது 125 பாதியாக மாற்றணுங்க. 100ல் பாதி 50, ஓகே. 25ல் பாதி 12.5, 50ஓட 12.5 கூட்டினா 62.5, அவ்வளோதாங்க. என்னங்க நீங்கள் 62.5% இருக்குதான்னு போய் பாருங்களேன். இதோ பாருங்க, பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதான், simple simple step. Okay okay okay. அடுத்த கணக்கு. அடுத்தது இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க், 2 கொஸ்டின் ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். 447வது கேள்வி.
ஒரு தொகை ஆண்டிற்கு 8% தனி வட்டி வீதத்தில் அத்தொகையைப் போல இரு மடங்காகிறது எனில் எடுத்துக்கொள்ளும் காலம் 2017 குரூப் 1ல் கேட்டிருக்காங்க. ஸோ இது சிம்பிள் கொஷின் போடுங்க. ஆப்ஷன் ஏ 12 1/3 ஆண்டுகள். அடுத்தது பி வந்து ஆப்ஷன் பி 12 1/2 ஆண்டுகள். ஆப்ஷன் சி 10 1/2 ஆண்டுகள். ஆப்ஷன் டி 9 ஆண்டுகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. போட்டிங்களா? அவ்வளோதாங்க. கொஷின் படிக்கிற நேரம் கூட இல்லை ஆன்சர் போட. அடுத்தது உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். 26/10/2024 லேட்டஸ்ட்டாக கேட்டிருக்காங்க. ஆண்டிற்கு 20 தனி வட்டி வீதத்தில், அது என்னப்பா ஆண்டுக்கு 20 தனி வட்டின்னா 20%. சரிங்களா? நீங்கள் அப்படி என்னடா இது 20 கொடுத்துட்டாங்களே, இது என்ன தனி வட்டி என்னது அப்படின்னு குழப்பிக்க வேண்டாம். 20 தனி வட்டி வீதத்தில் அப்படின்னா 20% அர்த்தங்க. குறுக்கெழுத்தோ? ஆமாம் ஆமாம், குறுக்கெழுத்து. ஆமாம், சரிங்களா? அந்த இடத்துல பாருங்க, தனி வட்டி வீதம் அப்படின்னா சதவிகிதம் அப்படின்னு அர்த்தம். சரியா? ஸோ 20% எத்தனை ஆண்டுல தொகை இருமடங்கு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது சிம்பிள் கொஸ்டின் தான். ஆப்ஷன் ஏ 5 வருடம் 3 மாதம், ஆப்ஷன் பி 5 வருடங்கள், ஆப்ஷன் சி 5 வருடங்கள் 6 மாதங்கள், ஆப்ஷன் டி 5 வருடங்கள் 9 மாதங்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க 2 கொஸ்டின். அதுக்கு அடுத்ததா ஃபைனல் கேள்விக்கு வந்தாச்சு. 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி, எதிர்பார்க்காத கேள்வி. தனி வட்டி மூலம் அசல் ரூபாய் 2000 8% வட்டி வீதத்தில், அங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு செகண்டு, இங்கே பாருங்க, 8% வட்டி வீதத்தில், அதுதான் இங்கேயும் இருக்கு. சரிங்களா? இந்த இடத்துல 20 தனி வட்டி வீதம்னா 20ன்றது பர்சன்டேஜ் தான் குறிக்கும். சரியா? அதுக்காக காமிச்சேன். சரி சரி, இங்கே வருவோம். தனி வட்டி மூலம் அசல் ரூபாய் 2000, எங்கெங்க இருக்க வேகமாக வந்துச்சு. ஆமாம், 2000 8% வட்டி வீதத்தில் இரட்டிப்பு ஆக எவ்வளவு மாதம் ஆகும்? இதுக்கு முன்னாடி ஆண்டு தான் கேட்டிருந்தாங்க, எவ்வளோ ஆண்டுகள் ஆகும்னு. இங்கே மாதம் கேட்டிருக்காங்க. அப்போ இது என்ன பண்ணலான்னா ரொம்ப ஈஸி. முதல்ல நார்மலாக கண்டுபிடிக்கிற மாதிரி கண்டுபிடிங்க. அதுக்கப்புறம் வருஷம் கிடைக்கும் ஆன்சரு. அந்த வருஷத்தில் கிடைக்கக்கூடிய ஆன்சரை ஜஸ்ட்டு 12ஆல பெருக்குனா மாசமாக மாறிடும். புரியலையே? வாங்க போடுவோம். அதாவது எனக்கு இந்த அசல் தேவையில்லை, ஜஸ்ட்டு வந்து 2 இரட்டிப்புன்னு சொல்லிட்டாங்க. அப்போ 2 மடங்கு, 2ல் 1 கழிச்சு 100ஆல பெருக்கணும். ஏன்னா மடங்குல 1 கழிச்சு 100ஆல பெருக்கணும். நெக்ஸ்ட் இதில் 8% கொடுத்துருக்காங்க, 8 இங்கே வகுத்துருங்க. ஓகேவா? இப்படியே போடுங்க. இப்போ 2ல் 1 போச்சுன்னா 1 தான் வரும். ஒன்றா கூட 100 பேருக்குன்னா 100 தான் இருக்கும். 100 டிவைட் பை 8 100மா? ஆமாம். நெக்ஸ்ட் இதில் பாருங்கள், இதில் பாதி 4, இதில் பாதி 50, மதுரை இதில் பாதி 2, இதில் பாதி 25. அப்போ 25 வகுத்தல் 2ன்னு வருது. சரியா? சரி, இதான் வருஷம். இப்போ வந்து இன்னும் சுருக்கலாம். 12 வருஷம்னு சொல்லலாம். ஏன்னா 25 / 2, 25ல் பாதி 12.5 வருஷம்னு சொல்லிடலாம். ஆக்சுவலி இந்த இடத்துல ஆப்ஷனில் 12.5 வருஷம் தான் ஆன்சருங்க. முடிஞ்சிருச்சு, 12.5 வருஷம் தான். ஆனால் இல்லைன்னா இப்போ என்ன சார் பண்ணலாம்னா ஒன்றும் கிடையாது. நல்லா குறிப்பு எழுதி வச்சுங்க. எப்போவுமே வருஷத்தில், அதாவது நம்ம கண்டுபிடிக்கிற ஆன்சர் வருஷம், இதை மாதமாக மாற்றணும்னா, வருஷத்தை மாதமாக மாற்றணும்னா ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள், கரெக்டா? அப்போ டைரெக்டாக இதாக கூட 12 பெருகிடுங்க, முடிஞ்சிருச்சு. பெருகினா ஆன்சர் அடிக்கலாமா? இந்த 2ல் பாதி 1, 12ல் பாதி 6. 6 கூட 25 பெருங்க. 4 வாட்டி 25 போட்டால் 100, 2 வாட்டி 25 போட்டால் 50, 150. ஆடடே, 150 மாதங்க. இதோ பாருங்க, ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு. கெட்ட கெட்ட கெட்டன்னு போட்டுடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் அப்படின்னு நம்புகிறேன். சிம்பிள் கணக்கு தான், சரிங்களா? ஸோ முடிஞ்சிடுச்சு. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மடங்கு தான் கேட்டிருந்தாங்க. இதே கணக்கில் 2 மடங்கு கொடுப்பாங்க. அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் இன்றைக்கே, சரிங்களா? மறக்காமல் இந்த 2 கணக்குக்கும் ஹோம்ஒர்க் போட்டுருங்க. எப்படி இருக்குது கிளாஸுன்றத ஒரு சின்ன வார்த்தை சொன்னால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குல்ல, நல்லா இருக்குது, புரியுதுப்பா, சோகாகுதுப்பா அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு கமாண்டு கொடுத்துட்டு போங்க. லைக் பண்ணுறங்க. Bye brother and sister.